Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு மயிலாடுமாரி ஊராட்சி ஒன்றியம் ஆலந்தளி ஊருக்கு வந்திருக்கோம். ஆலந்தளியில் வந்து ஸ்ரீ காளியம்மன் கருப்பசாமி கோவில் உற்சவ திருவிழா வந்திருக்கோம். முதல் நாள் நிகழ்ச்சியை வந்து Part 1 எடுத்து போட்டாச்சு, நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. இது ரெண்டாம் நாள் நிகழ்ச்சி. முதல் நாள் நிகழ்ச்சி நைட்டு ஆத்தா எப்படி இருந்தது, இப்போ ஆத்தாவில் கரகத்தை கொண்டு ஊருக்குள்ள வந்தால் பிறகு எப்படி இருக்குது அப்படின்ற பாருங்கள். மறுநாள் காலையில் ஆத்தாவில் கொண்டு வந்து கரகத்தை கொண்டு வந்து கோயிலில் வச்சா பிறகு இந்த அமைப்பில் ஆத்தா அம்புட்டு அழகாக ஜெகஜோதி அழகாக இருக்குது. இது கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற சிலை சாமிகள். இது வந்து கொடிக்கம்பம். கொடிக்கம்பம் வந்து நம்ம கடமலைக்குண்டு மேடம் ஊராட்சி ஒன்றியத்தில் எனக்கு தெரிஞ்சு இங்கே சின்ன ஊராக இருந்தாலும் ஆலந்தளியில் வச்சுருக்காங்க. கிராமத்துக்கு வந்து வணக்கம் மேம் யூடியூப் சேனல் மூலம் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் வந்து காலையில் 9-10 மணிக்கு மேலே 11 அடி வேல் குத்தி தீச்சட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. தீச்சட்டி எடுத்து வந்தாலுங்க பயங்கரமாக வந்தாங்க. ஒரு 11 அடி வேலை குத்தி அவர் பாருங்கள் கையில் தீச்சட்டியை வச்சு அந்த வேலை வச்சு 11 அடி வேலை வச்சு என்ன ஆக்ரோஷமாக சாமி வந்து ஆடி ஆடி பாடி போய்க்கிருக்கார் பாருங்கள். பயங்கரமாக இது இப்போ ஊர்வலம் வந்தாங்க. அதே மாதிரி ஊர்வலம் வந்து சாதாரண கிடையாதுங்க. வீட்டில் தீச்சட்டி எங்கன்னா இருந்தாலும் வீட்டில் வளர்த்து நேராக கன்னிமார் கோயில் பக்கம் போய் மறுபடியும் காளியாத்தா கோயிலுக்கு வர தண்டிக்கு அந்த தீச்சட்டி வருவாங்க. சர்வசாதாரண விநாயகர் கோயிலை வளர்த்தோம், அப்படியே கொண்டு வந்து ஆத்தா கோயிலில் செலுத்திட்டோம் அப்படின்லாம் ஆலந்தில் கிடையாது. வீடுங்க காளியாத்தா கோயில் ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு இருந்தாலும் அந்த தீச்சட்டியை வளர்த்து நேராக ஊர்வலமாக போய் அங்கே போய் கன்னிமார் ஆத்தாவை பார்த்துட்டு அங்கே சாமி கும்பிட்டு விபூதியை வச்சுட்டு மறுபடியும் ஊர்வலமாக வந்து அப்புறம்தாங்க தீச்சட்டி வைக்கிறாங்க. குறைஞ்சது தீச்சட்டி வந்து செலுத்துறதுக்கு வந்து 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் சர்வ சாதாரணமாகுது இந்த ஆலந்தளி கிராமத்தில். அம்புட்டு அற்புதமாக நேர்த்தி கடன் செலுத்துகிறாங்க. அது நல்லா பயபக்தியாக இருக்காங்க. அதே மாதிரி ஆலந்தளியில் இருக்கிற வீடு ஒவ்வொன்றும் சர்வசாதாரணமாக இல்லை. அந்த ஆத்தாவோட மகிமையில் எல்லாருமே மாடி வீடுதே. ஓரளவுக்கு நல்லா அந்த குட்டி கிராமமாக இருந்தால் கூட 100க்கு 75% எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஆத்தாவோட ஆசீர்வாதத்தில் பயங்கரமாக இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த நிகழ்ச்சியை பார்த்து எனக்கு வீடியோ எடுத்து போடுறதுக்கு. ஏன்னா ஆலந்தளியில் வந்து போன வருஷம் வீடியோ எடுத்து போடும்போது அந்த வீடியோ எடுக்க மாட்டேன் விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படி கோவிச்சுக்கிட்டு வந்துட்டு வீடியோ எடுக்கலை. இந்த வட்டம் நம்ம சகல அங்கே ஆலந்தளியில் இருக்கிறதுனால நம்ம சரி ஒரே இதாக வீடியோ எடுத்து போட்டுருவோம் ஃபுல்லாக அப்படின்ட்டு ஃபுல் மனசாக ஒரே மனசாக ஆத்தாட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்து வீடியோ எடுத்தேன். ஆண்டை முன்னித்தில் நல்லா சிறப்பாக சூப்பராக நல்லா வீடியோ பூரா நல்லா அமைஞ்சது. பாருங்கள் பாருங்கள், இது நானும் என்னுடைய தம்பி மக்கள் இரண்டு பேரும் என்னை பார்த்து அப்பா நினச்சிக்க என் பிள்ளையை கூப்பிட்டு வீடியோ எடுத்தோம். அதே மாதிரிங்க வந்து ஊர்வலமாக வரும்போது சாமி ஊர்வலம் வரும்போது என்ன செய்கிறாங்கன்னா, அந்த தெரு ஃபுல்லாக ஒரு டிராக்டரை வச்சு அந்த தெருவே ஃபுல்லாக நனைச்சிட்றாங்க. நனைச்சி இது பண்ணி வராங்க. நனைக்கிறது மட்டும் இல்லைங்க, இப்போ நான் நேர்த்திக்கடன் போட்டு உருண்டு கொடுக்குறாந்தா நான் என்ன செய்வேன்னா, நேராக மலமளமன்னு கோயிலுக்கு போவேன். கோயிலுக்கு போய் அந்த கோயிலை சுற்றி ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ மூணு தடவையோ சுற்றி நேர்த்திக்கடன் செலுத்தியாச்சு, ஆத்தாளுக்கு காணிக்கை செலுத்தியாச்சுடா முடிஞ்சுடா அப்படின்னு நினைப்பேன். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. எங்கன வீடு இருக்கோ அந்த இடத்துலேருந்து ரோட்டு வழியே உருண்டு வந்து ஆத்தாளுக்கு வந்து அந்த உருண்டு காணிக்கை செலுத்துகிறாங்க. அப்படி உருண்டு கோயிலை ஒரு தடவை சுற்றி காணிக்கை செலுத்துகிறாங்க. இந்த பாருங்க, இது வந்து தார் ரோட்டில் எப்படி உருண்டு சாமி உருண்டு வராங்கன்னு பாருங்கள். இன்னும் உருண்டு கொடுக்குற நிறையா விஷயம் இருக்குது, அதை உங்களுக்காக காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சிறப்பாக வந்து அப்பப்பப்பப்பா ஆலந்தளி ஊர் அம்சமான ஊருங்க. அம்புட்டு அழகாக சாமி மேலே பக்தியாக இருக்கணும். ஆனால் இவ்வளோ வெறித்தனமான பக்தியாக இருக்கக்கூடாது. பயங்கரமாக இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்படி பரவாயில்லடா, ஒரு சின்ன ஊராக இருந்தாலும் அழகாக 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 சூப்பராக பக்தர்கள் காணிக்கை செலுத்துகிறாங்களே அப்படின்னு நினைக்கும்போது மனசுக்கு பிரமிப்பாகவும் சந்தோஷமாகவும் அந்த பொழுது போகிறதே தெரியல. அந்த பாருங்க, ரேடியோ கொட்டுக்காரங்கெல்லாம் சரியான மேலக்காரங்க, அவங்க பேர் தெரியலை, இருந்தாலும் அடி சரியாக அடித்தாங்க. நல்லா இருந்ததுங்க, பார்க்க சூப்பராக இருந்தது. தொட்டி கட்டி போட்டெல்லாம் கொண்டு வந்தாங்க. தீச்சட்டி வளர்க்குறது பெருசு இல்லைங்க. அதே மாதிரி தீச்சட்டி வந்து அப்படி இப்படிலாம் இல்லை, நல்லா வளர்த்து நல்லா ஆடி பாடி நல்லா ஆக்ரோஷமாக சூப்பராக எந்த சண்டை சத்தம் கரைச்சல் இல்லாமல். இப்போ எல்லா வீடியோவும் பார்க்கும்போது அந்த தீச்சட்டி வந்து ஒவ்வொன்றா ஒரு நிமிஷம் தான் போட வேண்டியிருக்கும். ஆனால் ஆலந்தளியில் வந்து அந்த ஒரு நிமிஷம் பத்தாதுங்க. ஏன்னா இவங்க பண்ணுறது பூரா அவ்வளவு ஆசையாகவும் பெருமிப்பாகவும் அம்புட்டு அழகாகவும் இருக்குது. பாருங்க, 11 அடி வேலில் இவர் எம்புட்டு அழகாக ஆடி ஊர்வலம் சுற்றி வரும்போது ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்தேன். இப்போ ஊர்வலம் சுற்றி பந்தலுக்கு வந்துட்டார். அவ்வளோ அழகாக சூப்பராக சாமி ஆடி போய் அப்போ அந்த நீங்களாக வீடியோவில் பாருங்கள், எல்லாருமே அப்படியே ஒட்டு மொத்தமாக ஒரே பகுதி ஊரில் ஆளுங்க வந்து அந்த இது செலுத்தமாக வந்துடுறாங்க. பயங்கரமாக இருக்குங்க, சூப்பராக கொண்டாடுறாங்க. ஆலந்தளி மக்கள் அம்சமான மக்கள், அழகாக சூப்பராக கொண்டாடுறாங்க. பாருங்கள், 11 அடி அவங்க வேலு, ஒரு அடி ரெண்டு அடி கிடையாது.
அந்த 11 அடி வேலை சோலை அதை குத்தி எம்புட்டு ஆட்டம் பாட்டத்தோட சாமி உள்ளே போய்க்கிருக்கு பாருங்க. பந்தலுக்கு வந்தாச்சுங்க. பந்தல் கொட்டி வந்துட்டோம். நீ சாமி செலுத்த உள்ள போய் வேலுக்கு இது சூலாயத்தை சாமிக்கு செலுத்திட்டு வருவாங்க. பாருங்க, மாமியெல்லாம் வந்து ஜைங்கன்னு பைக்கில் வந்து ஜம்முன்னு நிற்கிறார் பாருங்க. எம்புட்டு அழகாக வந்து நிற்கிறார் பாருங்க. மாமி மச்சான் அப்படியே நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷம், மணக்கப்பம் வந்திருக்காருன்னு. இந்த என் தம்பி சிங்கராசு பாருங்க, வாய்க்காப்பாறைக்காரரு, ஆலந்தில் குடியிருக்கார். இப்போ பந்தல் அடிக்க வந்தாச்சு. பாருங்கள், பந்தலில் வந்து 2 தீச்சட்டிங்க, கையில் 2 கைக்குமே 2 தீச்சட்டி, 11 சூலாயுதத்தை குத்தி வேல் குத்தி எம்புட்டு அழகாக ஆடி பந்தலுக்குள்ளே போய்க்கிருக்காரு பாருங்க. அப்பப்பப்பப்பா, வாயில் சொல்லி மாள முடியாது, அம்புட்டு இது பக்தி பரவசம் ஆலந்தில் தாண்டவம் ஆடுதுங்க. உண்மையிலேயே சூப்பராக சிறப்பாக கொண்டாடுறாங்க. ஆமாம், இது வந்து சாயந்தரம்ங்க. இப்போ காலையில் ஒரு குறிப்பு கொஞ்சம் போட்டு அந்த இதை செலுத்திட்டு போயிட்டாங்க. இது சாயந்தரமாக வந்து வளர்த்து கொண்டு வந்து இவங்களும் அதே மாதிரி தாங்க. இவங்க இப்போ ஃபஸ்ட்டு இந்த இவரெல்லாம் காளியம்மன் கோயிலை ஒட்டிதே வீடு. இங்கேருந்து நேராக ஊர்வலமாக கொட்டடிச்சு ஊர்வலமாகவே போய் அங்கே போய் கன்னிமார் கோயில் போய் அப்புறம் மேற்க லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு அப்படியே வர்றாங்க. அம்புட்டு அழகாக போய் வராங்க. இப்போ வீட்டு வீட்டுக்கு வீட்டு வீட்டுக்கு நல்லா இந்த வட்டம் வந்து இங்கே தீச்சட்டி வந்து அதிகமாக சொன்னாங்க. தீச்சட்டி இந்த வட்டம் அதிகமாக வந்திருக்கு, சிறப்பாக சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக நல்லா இருந்ததுங்க, பயங்கரமாக இருந்தது. பரவாயில்லடாம்மா இது இந்த ஊரில் என்ன பண்ணு அவ்வளவு இதாக இருந்துச்சு. இந்த ஒத்த வீடியோங்க என்ன முளைப்பாரிக்கும் தீச்சட்டிக்கும் இதுக்கே சரியாக போச்சு. அம்புட்டு பக்தர்கள் யாரை எடுக்கணும் எடுக்கக்கூடாது, நமக்கு வந்து எல்லாமே எடுத்து தானே ஆகணும். அப்படி இருக்கும்போது இந்த பால் குடம்லாம் கூட வருது கூட வருது, பாப்பா அந்த பாப்பா கொண்டு வருது. அப்படியே பார்க்க பார்க்க பிரமிப்பாக இருக்குங்க. சாமி இந்த கொண்டு இந்த பக்கம் லாஸ்ட்டு ஆலந்தளி லாஸ்ட்டு, இது நரியூத்து போகிற ரோட்டுக்கிட்ட எடுக்கப்பட்ட வீடியோ பாருங்கள். அவ்வளோ அங்கேருந்து வந்து ஆலந்தளி ஃபஸ்ட்டு எங்கே இருக்குது, ஆலந்தளி லாஸ்ட்டு எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு சூப்பராக ஊர்வலமாக சாமி வந்து ஆடி பாடி கொண்டாடி இவங்க சந்தோஷத்துக்கு ஈடு இணை இல்லை. ஆலாந்தளி மக்கள் அற்புதமான மக்கள், அழகாக சாமி கும்பிட்றாங்க. அதே மாதிரி வீட்டு வீட்டுக்கு இந்த மஞ்சள் நீராடுறதுக்கும் வெறும் தண்ணியில் ஊற்றுறதில்ல, மஞ்சள் ஊற்றி தான் நீராடுறாங்க. நல்ல சந்தோஷம், நல்ல சாமி நல்லா வரவேற்பு பண்ணுறாங்க, நல்லா இது பண்ணுறாங்க. அப்பப்பப்பப்பா பயங்கரமாக இது பண்ணுறாங்க, சாமி கும்பிட்றாங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க இந்த தீச்சட்டி வருமா.
பாருங்கள், ஓகே, வீரவண்டி மாரியாத்தா கோயிலில் வர்றது மாதிரி வருதா இல்லை எங்கன்னா கம்மியாக வருதான்னு பாருங்கள். அவ்வளவு கூட்டம், கூட குறையான கூட்டமுங்க தீச்சட்டிக்கு. தீச்சட்டி ஆத்தாவுக்கு வந்து அனைவருக்கும் அருளை கொடுத்து அனைவர் மனசில் இடம் பிடிச்சி அந்த தீச்சட்டியை ஆடி வரும்போதெல்லாம் அம்புட்டு இதாக இருக்குங்க. இதில் வந்து ரொம்ப பிரமிப்பான விஷயம் என்னென்னா, இவ்வளவு பேர் மக்கள் விடாமல் தீச்சட்டி எடுத்து ஊர்வலமாக சுற்றி வந்து, அதே மாதிரி பசங்க வந்து தண்ணி அடிச்சுட்டு அந்த தீச்சட்டி முன்னாடிலாம் யாரும் ஆடி வரலங்க. அந்த விஷயம் பெரிய முக்கியமான விஷயம். அப்போ தண்ணி அடிச்சுட்டு போதைக்காகலாம் ஆடி வரல. சாமிக்கு ஆடி வரும்போது சாமிக்கு மட்டும்தான், அவங்க மட்டும்தான் ஆடி வராங்க. முன்னாடி ட்ரம்ஸ் அடித்து போகிறேன், எனக்கு அடி உனக்கு அடி அப்படி இப்படிலாம் இல்லை. போதையை போட்டு கூட குறைய ஆடி பிரச்சனை பண்ணுறோம் அப்படி இப்படிலாம் கிடையாது. கரெக்டாக அவரவர் அவரவரை வரைக்கும் அவரவர் கரெக்டாக ஆடுறது வந்து பந்தலையில் தான் ஆடினாங்க. சூப்பராக ஆடினாங்க, கரைச்செல்லாம் ஆடினாங்க. என்ன பிள்ளை பசங்க பூரா இந்த குரூப் ட்ரெஸ் எடுத்து அப்படியே குரூப் குரூப்பாக குரூப்பு குரூப்பாக குரூப் குரூப்பாக இருக்கும்போதெல்லாம் அப்படி இந்த பச்சை ட்ரெஸ் போட்டவங்களாம் சரியான குரூப்புக்காரங்க போல் பயங்கரமாக குரூப் ட்ரெஸ் எடுத்து இது பண்ணி வச்சுருந்தாங்க. அவ்வளவு சிறப்பாக இருந்தாங்க. எப்படியும் ஒரு நம்ம ஊரில் இருக்க பகுதி பசங்க குரூப் ட்ரெஸ் எடுத்து போட்டுப்பாங்க. எங்கேன்னு பார்த்தாலும் ஒரே ட்ரெஸ்ஸு ஒரே மாதிரி இருந்தது. நல்லா இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. நமக்கு கொண்டாடுறதுக்கு சந்தோஷமாக இருந்தது. அம்புட்டு அழகாக ஆடிப்பாங்க. இந்த ஒரு ரெட்டை சட்டி எடுத்து வராங்க, நல்லா பார்க்குறாங்க, நல்லா சாமி கும்பிட்றாங்க, நல்லா இது பண்ணுறாங்க. பையன் பாரு, ரோடே ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி அந்த வெயில்லையும் சாயந்தரம் பொழுது விழுக இது எடுக்கப்பட்ட வீடியோ. இந்த வீடியோ வந்து இது பூரா என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய ரசிகர்கள், என்னைய நேசிக்கிற உறவுகள் அழகாக சூப்பராக வந்தாங்க. அவங்களையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே பின்னாடியே பாருங்கள், தண்ணி எம்புட்டு அழகாக ஊற்றிட்டு வராங்கன்னு. இதை விட முக்கியமான விஷயம் வந்து ஆலந்திலேருந்து நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ வீடு வந்து காளியம்மன் கோவில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஊருக்கு முன்னாடி இருக்குங்களா. இதுக்கு அடுத்து இப்போ இன்னும் லாஸ்ட்டு வீடு லாஸ்ட்டில் இப்போ நரியூத்து வீடு விளக்கு போகிற இடத்துல ஒரு வீடு இருந்தால் கூட அங்கேருந்து காளியம்மன் கோயில் வரைக்கும் உருண்டு தாங்க வரணுமாமுங்க. எவ்வளோ தூரமாக இருந்தாலும் உருண்டு தான் வரணுமா. இது கிராமத்துலேருந்து இது பண்ணுறாங்க. அவ்வளவு சிறப்பாக இது பண்ணி வரும்போதெல்லாம் பார்க்க பிரமிப்பாக இருக்குங்க. நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் இம்புட்டு உருண்டு உருண்டு வர்றதெல்லாம் நான் இப்போ தாங்க ஆலந்தையில் பார்க்குறேன். எம்புட்டு அழகாக அங்கே பாருங்க, கொஞ்சம் கூட சோடை இல்லாமல் அம்புட்டு அழகாக பாருங்க, சர்ரு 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 பாருங்க, உருண்டு பயங்கர ஸ்பீடாக உருண்டு அந்த கல் ரோட்லேயும் மண் ரோட்லேயும் ஆத்தா வரம் கொடுத்து சின்ன காயம் கூட கீரை கூட இல்லாமல் அம்புட்டு அழகாக சூப்பராக உருண்டு. பாருங்க, கையில் தேங்காயை வச்சு இது என் சகலை எப்படி உருண்டு வர்றாரு பாருங்க, கையில் தேங்காயை வச்சு. சாமி சக்தி இல்லாமல் இது அனுபவம் எதுவும் நடக்காது. அந்த அளவுக்கு ஆலந்தலையில் வந்து அம்புட்டு அழகாக சூப்பராக இது பண்ணி வச்சுட்டாரு. ஆத்தா வந்து அம்புட்டு அருள் கொடுத்து அம்புட்டு இது பண்ணி வச்சுருக்கு பாருங்கள். ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. இது ஊர் இப்படி உருண்டு வர்றதும் இல்லாமல் கோயிலில் வர ஒரு சுற்று ஃபுல்லாக சுற்றி வந்து அப்புறம் தாங்க இது பண்ணி வராங்க பாருங்கள். இவரெல்லாம் எம்புட்டு அழகாக உருண்டு வராரு பாருங்க. ரொம்ப சிறப்பாக சூப்பராக உருண்டு வராங்க வைக்கிறாங்க. ரொம்ப இதெல்லாம் பெரிய நேர்த்திக்காரங்க. உருளுறது வந்து கோயிலுக்களே உருளுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த தார் ரோட்டு வழியாக தெரு வழியாக உருண்டு வர்றது வந்து இந்த அதிசயம் வந்து ஆலந்தலையில் தாங்க நடக்கும். ஆலந்தலை மக்கள் பக்திக்கு ஈடு இணையே எங்கேயுமே கிடையாது. அவ்வளவு இது பிரமிப்பாக நான் அடித்தே சொல்லுவேன். அந்த அளவுக்கு நல்லா கிராமத்துக்கு வந்து vanakkam mamu YouTube channel மூலமாக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. உண்மையிலே உங்களுடைய இது வந்து ரொம்ப சிறந்தது. நீ அடுத்த வீடியோவில் வந்து முளைப்பாரியை தூக்கிட்டு வர்ற வீடியோ அடுத்து போடுறேன். ஒரு 2 நாளைக்கு வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ பாருங்கள். vanakkam mamu. இன்றைக்கி ஆலந்தலையில் இருக்கேன். ஆலந்தலையிலேருந்து ரெண்டாவது பார்ட்டாக போட்டு விட்ருக்கேன். பார்ட் 3 வந்து முளைப்பாரி ஊர்வலமாக வந்து முளைப்பாரி கலக்கி ஆடுறம்பல் வரைக்கும் ஒரே வீடியோவை போட்டேன். மூணாவது வீடியோ போட்டேன். தொடர்ந்து நம்ம இந்த யூடியூப்பில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் அண்ணன் தம்பி மாமன் மச்சினே அனைவர்கிட்டும் சொல்லுங்கள். பயங்கரமாக வீடியோ இருக்கும். நான் ஏன்னா ஆலந்தலையில் அணுவணுவாக ரசித்து ரசித்து நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு புதுமையாக இருக்கும், புதுசாக இருக்கும். இது ரெண்டும் வந்து என் பிள்ளைகள், என் தம்பி மக்க நல்லா இருக்கு பாருங்கள். இது என் சப்ஸ்கிரைபர்ஸ். வாங்க அடுத்து மூணாவது வீடியோ சந்திப்போம். வணக்கம் மாமி. இன்றைக்கி ஆலந்தையிலேருந்து.